ஹாய் நண்பா, நம்மளோட தோட்டத்தோட ஃபுல் வியூவும் பார்த்துடலாமா? ஏன்னா நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம் வேலைக்காக. நம்ம வீட்டுக்கு ரைட் சைடில் வாழை மரம், பலா மரம், மாங்காய் மரம்னு சொல்லி மரங்களாக தான் வச்சுருக்கோம். அதுவும் பழம் தரக்கூடிய மரமாக. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பயிர் போடுவோம், மரவள்ளி கிழங்கு போடுவோம் நண்பா. அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் சைடு நம்ம வீட்டு பக்கம் வந்தோம்னா அனைத்து வகையான செடிகளும் இருக்கும் நண்பா. கிரவுண்ட்லேருந்து மாடிக்கே மல்லிகைப்பூ செடி ஏற்றியாச்சு நம்ம. இன்னும் ரைட் சைட்லலாம் தென்னை மரம்லாம் எதுவும் வைக்கல நண்பா. லெஃப்ட் சைடில் தான் தென்னை மரம், ஆட்டுக்கு பெட்டி, கோழி பண்ணை அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடி வந்தோம்னா ஒரு ரெண்டு சின்ன கார்டன் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த திராட்சை கொடியை பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? இப்போ தான் ஒரு வருஷம் கழித்து பிஞ்சும் பூவுமா இருக்குது இந்த திராட்சை கொடியில். ஆக மொத்த வீட்டை சுற்றியும் செடி தான் நண்பா. அட நம்ம ஊரில் இருக்கிற சமயமாக பார்த்து தென்கனி கோட்டையில் யானை வந்திருக்கு நண்பா.
சொன்ன கேளுங்க, ஃபாஸ்ட் வந்து ஓட முடியாது. போங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தை கேளுங்க.